இன்று.
வணக்கம். இன்று நிகழ்ச்சியிலே இன்றைய தினமும் நான் உங்களை சந்தித்திருக்கிறேன். இன்றைய தினம் இலங்கை அரசியலை பொறுத்தவரையிலே பல விடயங்கள் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக அந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுகிற இருநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பு, அதே போன்று இருபத்தோராம் தேதி முன்னெடுக்கப்பட போகிற அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டங்கள், அதே போன்று தொடர்ச்சியாக தொழிற்சங்கங்களுடைய போராட்டங்கள் என பல்வேறு விடயங்கள் நாங்கள் பேசுவதற்கு இருக்கிறது. அந்த வகையில் இன்றைய தினம் எங்களோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறார் கொழும்பு மாநகர சபையினுடைய சுயாதீன அணியினுடைய உறுப்பினர் கே டி குருசுவாமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் பெனி, வணக்கம்.
தொடர்ச்சியாக நாங்கள் ஆரம்ப நிகழ்ச்சியுடைய ஆரம்பத்திலேயே மிக முக்கியமாக இன்றைய தினம், அதாவது தொடர்ச்சியாக ஒரு சில வாரங்களாகவே பேசப்படுகிற ஒரு விடயம், இந்த பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய இருநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பு, ஆதரவாக ஒரு தரப்பு, எதிராக ஒரு தரப்பு, ஏன் அரச பணத்தை வீண்விரயம் செய்ய வேண்டும் என்கிற வாத பிரதிவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பிலான உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
முதலாவதாக திரு பெனி அவர்களே, இந்த சந்தர்ப்பத்திலே நான் ஒரு முக்கியமான உங்களுடைய விடயத்துக்கு வரலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது இந்த சம்பள அதிகரிப்புக்கு முன்னதாக மலையக தோட்ட தொழிலாளர்கள் என்பவர்கள் இலங்கைக்கு வந்து கிட்டத்தட்ட இருநூறு வருடங்கள் பூர்த்தியாகி கொண்டிருக்கின்றன. ஸோ இன்று வரை இந்த மக்களை ஒரு பலிக்கடாவாக்கி அல்லது அந்த மக்களை மிகவும் தரக்குறைவாக மதித்து கொண்டு இந்த சம்பள பிரச்சனையை வைத்துக்கொண்டு காலாகாலமாக அரசியல்வாதிகள், அது எந்த அரசியல்வாதிகளாக இருந்தாலும் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் காலாகாலமாக இந்த சம்பள பிரச்சனையை முன்வைத்து கொண்டு ஒவ்வொரு வருடமும் அல்லது இரண்டு வருடத்துக்கு ஒரு ஒரு முறை இந்த சம்பள பிரச்சனையையே க கதைத்து கொண்டு ஏதோ மலையக மக்கள் இருநூறு வருட காலமாக வாழுகின்ற இந்த மக்களுக்கு இந்த சம்பளம் ஒன்றுதான் பிரச்சனையை போல காட்டிக்கொண்டு இன்று வரை அதை ஒரு நான் நினைக்கின்றேன் அரசியல் கட்சிகள் எல்லோருமே தங்களுடைய வாக்கு வங்கியை அதிகரித்துக் கொள்வதற்காக அல்லது தங்களுடைய பாராளுமன்ற உறுப்புரிமை அல்லது அமைச்சு பதவிகள் அல்லது தங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கைகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக இதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நான் உங்களுடைய கேள்விக்கு வர முன்னதாக தயவு செய்து எதிர்காலத்திலாவது இன்று மலையக மக்கள் எத்தனையோ துறைகளில் கல்வி ரீதியாக ஆளுமை ரீதியாக எவ்வளவோ முன்னேறி சமூகம் எங்கேயோ போய் கொண்டிருக்கின்றது. ஆனால் எங்களுடைய அரசியல் தலைவர்கள் இன்று வரை அவர்களை ஏதோ இந்த ஒரு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய்க்கு கையேந்துகின்ற ஒரு ஜனங்களாக காட்டிக்கொண்டு வருகின்றார்கள். ஆகவே எதிர்காலத்தில் தயவு செய்து இன்று அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மிகவும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நடைமுறைக்கு சாத்தியப்படுகின்ற மாதிரி இருநூறு ரூபாய் அரசாங்கம் சார்பாகவும் முதலாளிமார் சம்மேளனம் இருநூறு ரூபாய் என்று சொல்லி மொத்தமாக நானூறு ரூபாவை இதுவரையில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் செய்யாத ஒரு விடயத்தை செய்திருக்கின்றார்கள். உண்மையில் எங்களுடைய பாராட்டுதல்களை நான் கொழும்பு மாநகர சபையிலே நாங்கள் கடந்த தேர்தலிலே சுயாதீன அணியாக போட்டியிட்டு இரண்டு உறுப்பினர்களை பெற்று இன்று ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்திக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற அல்லது ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக குறிப்பாக அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய செயற்பாடுகளை அவதானித்து அவருக்கு எங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருக்கின்ற இத்தருணத்திலே எதிர்காலத்திலே எந்த ஒரு அரசியல்வாதியும் இந்த மலையக மக்களை இந்த சம்பள பிரச்சினை வைத்துக்கொண்டு பகடைக்காய்களாக பயன்படுத்துவதை நிறுத்துவதற்கு நிரந்தர வழியை அவர் சமைத்துக் கொடுப்பார், சமைத்துக் கொடுப்பதாக உறுதியளித்திருக்கின்றார். அந்த வகையிலே அவர்கள் இருநூறு ரூபாய் இருநூறு ரூபாய் சேர்த்து நானூறு ரூபாயாக சம்பளம் அதிகரித்து கொடுத்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, இனி ஒவ்வொரு வருட காலமும் இந்த சம்பளத்தை தானாகவே அவர்கள் போராடாமல் போராட்டம் நடத்தாமல் இந்த சம்பளத்தை உயர்த்தி கொடுப்பதாக உறுதியும் அளித்திருக்கின்றார்கள் திரு பெனி அவர்களே. இந்த நேரத்தில் எஸ்
நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய காலவாசம் கொடுத்தா உங்களோட நிலைப்பாடு என்னன்னு சொல்லி சொல்றதுக்கு இந்த இடத்துல இன்னொரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்குற பொருத்தமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் சொல்றீங்க மலையக மக்களுக்கு இது மட்டும் பிரச்சனை இல்லை, மலையக மக்களுக்கு சம்பளம் மாத்திரம் பிரச்சனை இல்லை, சுகாதார பிரச்சனை இருக்கிறது, அடிப்படை வசதிகளற்ற ஒரு நிலை இருக்கிறது, பாடசாலையில் ஆசிரியர் பற்றாக்குறை, இப்படியாக பல பிரச்சனைகள் பல இடங்களிலே பல்வேறு சந்தர்ப்பங்களில் பேசப்படுவது வழமை. இந்த இடத்திலே மற்றும் ஒரு கேள்வி உங்களிடம் கேட்பது பொருத்தமாக இருக்கும். நீங்களும் பல அரசியல்வாதிகளோடு நெருக்கமாக செயற்பட்ட ஒருவர் பல கால கடந்த காலங்களிலே. இந்த இருநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பிற்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக பல்வேறு எதிர்க்கட்சியில் இருக்கிற பல்வேறு உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்த பின்னணியிலே கட்சியினுடைய தலைவர் அதை வரவேற்கிறார், உறுப்பினர்கள் சிலர் அதை எதிர்க்கிறார்கள். இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மையில் திரு பெனி அவர்களே, இவர்களுடைய நான் அதான் ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த அரசியல்வாதிகளுடைய உண்மையான முகம் இப்பொழுது வெளிக்கொணரப்பட்டிருக்கின்றது. உண்மையாகவே உள ரீதியாக ஆத்மார்த்த ரீதியாக நீங்க சொல்லுகின்ற அந்த எதிர்கட்சியிலே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோ எங்களுடைய தமிழ் உறுப்பினர்களாக இருந்தாலும் ஆத்மார்த்த ரீதியாக இந்த சம்பளத்தை இதற்கு முன்னதாக அவர்கள் கொடுக்க ஆசைப்பட்டார்களா அல்லது தங்களுடைய அரசியல் அரசியல் வாழ்க்கையை நகர்த்தி செல்வதற்கு நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இதை ஒரு பகடைக்காயாக பயன்படுத்தி கொண்டார்களா என்ற சந்தேகம் ஏற்கனவே இருந்தது. இப்பொழுது அது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. எப்படி என்றால், பொதுவாகவே ஐம்பது ரூபாய் எனக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடக்கம் பத்தொன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு வரை சாதாரணமாக நான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியிலே ஐம்பது ரூபாவை ஐம்பது ரூபாவை கூட்டி கொடுப்பதற்கே மிகவும் கஷ்டப்பட்டார்கள், ஐம்பது ரூபாவை பெற்றுக் கொடுக்க. அப்படியானால் இன்று இருநூறு பிளஸ் இருநூறாக நானூறு அவர்களுக்கு அதிகரித்து கொடுக்கும் பொழுது இங்கே ஏன் எதிர்க்கின்றார்கள் என்றால், உண்மையாக இதை நான் எப்படி இந்த நிகழ்ச்சியில் சொல்வதென்று தெரியவில்லை. உண்மையில் அந்த மக்களுடைய அந்த சாபம் இருநூறு வருடங்களாக மலையகத்தில் எவ்வாறு எங்களுடைய உறவுகள் அவர்கள் எப்படி இன்றும் இன்று நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உலகம் உலகத்திலே இருக்கக்கூடிய மக்கள் எத்தனையோ என்ன சொல்றது நவீன தொழில்நுட்பங்களை வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுது எங்களுடைய மக்கள், நான் சொல்லவில்லை, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் எந்த அளவில் கல்வி ரீதியாக பொருளாதார ரீதியாக மலையக மக்கள் முன்னேறிவிட்டார்கள். ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு லட்சம் கிட்டத்தட்ட அந்த மாதிரியான தொழிலாளர்கள் இன்று வரை அந்த கஷ்டத்தை அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இப்பொழுது இந்த எதிர்கட்சியினுடைய முகம் அவர்களுக்கு இப்பொழுது என்ன ஆதங்கம் என்றால், அடே எதிர்காலத்திலே எங்களுடைய அரசியலை நகர்த்தி கொண்டு போக முடியாத ஒரு நிலைப்பாட்டை ஆளுங்கட்சி கொண்டு வந்து வைத்து விட்டது என்ற காழ்ப்புணர்ச்சியினுடைய வெளிப்பாடுதான் இந்த இந்த செயற்பாடுகளை தவிர மக்கள் அவர்களை இப்பொழுது புரிந்து கொண்டிருக்கின்றார்கள்.
போராட்டங்களிலே நீங்கள் குறிப்பிட்டது போல பல்வேறு தரப்பில் முன்வைக்கிற ஒரு விஷயம், நாங்கள் இதுக்கு முதல்ல எதிர்க்கட்சியில் இருந்தவங்களுக்கு தான் நாங்கள், அதாவது இப்போ எதிர்க்கட்சியில் இருக்கிறவங்களுக்கு நான் வாக்கு போட்டிருக்கிறோம், ஆளுங்கட்சிக்கு நாங்கள் பெருசாக வாக்கு போட இல்லை, நீங்கள் இனி வாங்க நான் உங்களை பார்த்துக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்ததன் பின்னர் தான் அவர்கள் தங்களுடைய முடிவுகளை மாற்றி கொண்டார்களோ அப்படின்னு சந்தேகம் பலருக்கு இருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா சொல்றார், எதிர்ப்பு வெளியிட்டது அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு அல்ல, அது தனிப்பட்ட ஒரு நிலைப்பாடு அப்படின்னு சொல்றாங்க. இப்படியாக இருந்தால் மலையக மக்கள் விழிப்படைந்து விட்டார்கள், தாங்கள் தொடர்ச்சியாக அரசியல் செய்ய முடியாது என்பதை தெரிந்து கொண்டதன் பின்னர் தான் தங்களுடைய முடிவுகளை மாற்றியிருக்கார்கள். அப்படியா?
உண்மை இப்பொழுது மலையக மக்கள் விழிப்படைந்து விட்டார்கள் என்பதை கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னதாக நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலும் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலுமே மக்கள் தெளிவடைந்து விட்டார்கள், விழிப்படைந்து விட்டார்கள். ஏற்கனவே இருந்த தங்களை வழிநடத்திய அல்லது தங்களுடைய ஏக தலைவர்கள் அல்லது த மலையக மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லிக் கொண்டவர்களை பெரிதாக அவர்கள் கணக்கெடுக்கவும் இல்லை, ஓரங்கட்டப்பட்டு இப்பொழுது அந்த விழிப்படைந்து விட்டார்கள். விழிப்படைந்து தானே அவர்கள் எல்லோரும் இந்த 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 தேசிய மக்கள் சக்தியை ஆளுங்கட்சியாக மாற்றி பாராளுமன்றத்திலே நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை கொடுத்து அதில் மலையக மக்களுடைய பங்களிப்பு பெரிதாக இருக்கின்றது. ஆகவே அவர்கள் விழிப்படைந்து விட்டார்கள். ஏற்கனவே அவர்கள் விழிப்படைந்திருந்தது. இந்த சம்பள உயர்வுக்கும் பின்னதாக மேலும் அவர்கள் இன்னும் பத்து படி மேலே போய் அவர்கள் விழிப்படைந்து விட்டார்கள். ஆகவே இப்பொழுது மலையகத்திலே இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்லிக் கொண்டு கொள்பவர்கள் அடுத்து தங்களுடைய அரசியல் என்ன சொல்வது, அரசியல் பயணத்தை எவ்வாறு தொடர்வது, இந்த மக்களுக்கு எதை சொல்லி நாங்கள் வாக்கு கேட்பது என்ற உண்மை அரசியல் வங்குரோத்து நிலைமைக்கு சென்று விட்டார்கள் என்றுதான் நான் சொல்ல வேண்டும்.
நிச்சயமாக இந்த இருநூறு ரூபாய் விடயம் எவ்வளவிற்கு பேசப்படுகிறோ அதே மாதிரி அண்மை காலமாக கடந்த சில தினங்களாக இலங்கை அரசியலில் பேசப்படுகிற மிக முக்கியமான மற்றொரு விஷயம் இருக்குது. இருபத்தி ஓராம் தேதி அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டம். அவர்கள் சொல்லுகிற விடயம் என்னென்று சொன்னால், இந்த அரசாங்கத்துடைய ஜனநாயக விரோத செயற்பாடுகளுக்கு எதிரான போராட்டம். ஆனால் ஆளுந்தரப்பு சொல்கிறது, நாங்கள் மக்களுக்கு நன்மை செய்வதனை கண்டு பல்வேறு தரப்பினர் அஞ்சி கொண்டு மக்களுக்கு நன்மை செய்ய விடாது இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதாக கூறுகிறார்கள். இது தொடர்பான உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
அந்த கேள்விக்கு முன்னதாக நீங்கள் முதல் கேட்ட கேள்வியிலே மலையக மக்களுடைய இந்த சம்பள உயர்வு பிரச்சனை மாத்திரம்தான் இருக்கின்றதா, அதை தவிர ஏனைய பிரச்சனைகள் இல்லை என்ற ஒரு ஒரு கேள்வியை நீங்கள் முன்வைத்திருந்தீர்கள். உண்மையில் திரு பெனி அவர்களே, மலையக மக்களுக்கு இந்த சம்பளம் என்பது உலகளாவ ரீ உலகளாவிய ரீதியில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விடயம் என்னவென்றால், வருடா வருடம் வாழ்க்கை என்ன சொல்வது செலவு புள்ளி விவரம் அல்லது வாழ்க்கையினுடைய வாழ்வாதார செலவுகளுக்கு ஏற்ப அரசாங்க ஊழியர்களுக்கு தனியார் ஊழியர்களுக்கு சம்பள உயர்வுகளை கொடுக்கும் பொழுது மலையக மக்களும் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்காக அவர்கள் கஷ்டப்படுகின்றார்கள். இந்த நாட்டுக்கு அதிகமான டாலர்களை கொண்டு வந்தவர்கள் இந்த தோட்ட தொழிலாளர்கள். ஆகவே சம்பள பிரச்சனை என்பது இப்பொழுது நான் நினைக்கின்றேன் இந்த நானூறு ரூபா என்பது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாவை கூட என்பதே மகிழ்ச்சி. கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த நேரத்திலே தமிழ் மக்கள் எங்களுடைய அரசியல் குழு சார்பாக எல்லோர் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆனால் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் என்பதும் இன்றைய வாழ்க்கை செலவுகளுடன் ஒப்பிடும் பொழுது அது போதுமானதாக இல்லை. ஆனால் கடந்த காலங்களிலே நடக்காமல் ஒரு ஐம்பது ரூபாவை கூட கூட்டி கொடுக்க முடியாத நிலைமையில் நானூறு ரூபாய் என்பதை கூட்டி கொடுத்திருக்கின்றார்கள் கூட்டி கொடுத்திருக்கின்றார்கள். அது வரவேற்கக்கூடிய விடயம். எதிர்காலத்தை இன்னும் அதிகரிக்க வேண்டும். அது முதலாவது. இரண்டாவது விடயம், எங்களுடைய மக்களுக்கு இதை தவிர்த்து கல்வி ரீதியாக சுகாதார ரீதியாக பெரிய பெரிய பிரச்சனைகள் இருக்கின்றது. இன்று வரை எங்களுடைய மலையகத்திலே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கணிதம் கற்பித்துக் கொடுக்கக்கூடிய போதுமான ஆசிரியர்கள் இல்லை, விஞ்ஞானம் கற்றுக் கொடுக்கக்கூடிய போதுமான ஆசிரியர்கள் இல்லை, ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கக்கூடிய போதுமான ஆசிரியர்கள் இல்லை. இதை தவிர காப்போதா சாதாரண தரம் அவர்கள் கற்றதன் பின்னதாக உயர்கல்வி கற்பதற்கு, அதாவது ஏ லெவல் கற்பதற்கு போதுமான பாடசாலைகள் இல்லை. அவ்வாறு பாடசாலைகள் இருந்தாலும் உயர்தரம் கற்பதற்கு அவர்களுக்கு அந்த அந்த நான் சொன்ன ஏற்கனவே கணித ஆசிரியர்கள், விஞ்ஞான ஆசிரியர்கள் பெரிய பற்றாக்குறை இருக்கின்றது. அவர்களுக்கு சுகாதார ரீதியாக பெரிய பற்றாக்குறை இருக்கின்றது. ஆஸ்பத்திரிகளிலே போதுமான அளவு மருந்துகள் அல்லது போதுமான ஒரு ஒரு நல்ல ஏற்றுக்கொள்ளப்பட்ட டாக்டர்கள், இப்படி சுகாதார ரீதியாக கல்வி ரீதியாக எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நாங்கள் காலாகாலமாக இவர்களுடைய சம்பள பிரச்சனை. ஆகவே தேசிய அரசாங்கங்கள், எங்களை ஆளுகின்ற தேசிய அரசாங்கங்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்றால், எப்பொழுதுமே இவர்களுக்கு இருக்கக்கூடியது சம்பள பிரச்சனை மாத்திரம்தான். நாம் இரண்டு வருடத்துக்கு ஒரு முறை ஏதோ அந்த பிரச்சனை வைத்துக்கொண்டு அதில் ஐம்பது நூறு ரூபாய் கூட்டி கொடுத்து விட்டால் இந்த பிரச்சனைக்கு முடிந்து எங்களுக்கு வாக்கு வரும் என்று. ஆனால் எதிர்காலத்திலே நான் ஆரம்பத்திலே சொன்னது போன்று தயவு செய்து இந்த சம்பள பிரச்சனையை கௌரவ ஜனாதிபதி அவர்கள் தொடர்ச்சியாக வருடா வருடம் அதிகரித்து கொடுக்கின்ற அதே வேளையிலே இந்த மக்களுடைய கல்வி, அவர்களுடைய சுகாதாரம், ஏனைய மேம்பாடுகள் குறித்து கவனம் செலுத்துவார்கள் என்று நான் நினைக்கின்றேன். அடுத்ததாக நீங்கள் கேட்ட கேள்வி, இது இருபத்தி ஓராம் தேதி, அதாவது அரசாங்கத்தினுடைய ஜனநாயக விரோத செயல்களுக்கு எதிராக என்று இவர்கள் சொல்கின்றார்கள். உண்மையில் திரு பெனி அவர்களே, இந்த இருபத்தோராம் தேதி நான் நினைக்கின்றேன், நாங்கள் அதற்கு பெரிதாக அதற்கு பிரசாரம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் நினைக்கின்றேன். யார் இதை நடத்த முன் வந்திருக்கின்றார்கள் இப்போதைக்கு? யார் இன்று வரை யார் பெரிதாக யாரும் இதை வந்து கண்டு கொண்டது மாதிரி எனக்கு என்றால் தெரியவில்லை. யாரோ அரசியலை வங்குரோத்து நிலைமை அடைந்தவர்கள் அடுத்து இவர்களுக்கு வந்து எனக்கு தெரிந்த அளவிலே இவர்களுக்கு அரசியல் ரீதியாக காய் நகர்த்துவதற்கு எந்த விதமான ஒரு கருப்பொருளும் கிடைக்கவில்லை. ஏனென்றால் கடந்த ஒரு வருட காலமாக கௌரவ ஜனாதிபதி அவர்களுடைய ஆளுங்கட்சி அரசாங்கம் மிகவும் ஆரோக்கியமான விடயங்களை இன்று இந்த நாட்டிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எங்களுடைய திரைசேரி இருப்பு அதிகரித்திருக்கின்றது. எவ்வாறு அதிகரித்தது? இப்பொழுது எனக்கு தெரியும், நான் கொழும்பு மாநகர சபை உறுப்பினராக கிட்டத்தட்ட பதினைந்து பதினேழு வருடங்களுக்கு மேலாக நான் இருந்திருக்கின்றேன். இப்பொழுது மீண்டும் மாகாண சபை உறுப்பினராக நான்கு வருடம் இருந்துவிட்டு மீண்டும் நான் நகரசபை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு நீங்கள் சொல்லுகின்ற தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு பங்காளி கட்சியாக இருக்கின்றோம். கடந்த ஜூன் மாதம் தொடக்கம் இப்போது வரைக்கும் கொழும்பு மாநகர சபையிலே ஐம்பது வருட காலம் நடக்கின்ற அந்த செலவு விடயங்கள் எல்லாவற்றையும் இப்பொழுது கட்டுக்கோப்புக்கு கொண்டு வந்து கொழும்பு மாநகர சபை என்பதும் அந்த அந்த இருப்பு என்பதை மிச்சம் வைக்கின்ற அளவுக்கு எங்களுடைய கொழும்பு மாநகர மேயர் பிரதி மேயர் எல்லோருமே செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
நிச்சயமாக நீங்கள் அந்த கொழும்பு மாநகர சபை பேசுகிற பொழுது நான் இந்த விடயத்தை நிச்சயமாக இந்த இடத்துல கேட்பது பொருத்தமாக இருக்கும். மாற்றங்களை ஏற்படுத்துவோம், புதிய மாற்றங்கள் என்கின்ற பல்வேறு துணைப்பொருளின் கீழ் தான் இந்த கொழும்பு மாநகர சபை தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தி போட்டியிட்டது. ஏனைய பல்வேறு கட்சிகளும் போட்டியிட்டார்கள். அதில் நீங்களும் ஏற்கனவே சொன்னது போல சுயாதீனமாக போட்டியிட்டு உங்களுடைய இரண்டு உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்திக்கு தற்போது ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். கொழும்பிலே நீண்ட காலமாக நீடித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு பலருக்கும் இருந்தது. அந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டதாக நீங்கள் நம்புகிறீர்களா?
இல்லை, பொதுவாக பிரச்சனைகள் என்றால் என்ன பிரச்சனைகள் என்று நாங்கள் பார்க்க வேண்டும்.
ஐம்பது வருடம் அல்லது ஐம்பது வருடங்களுக்கு மேலாக கொழும்பிலே புறையோடி போயிருக்கின்ற நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றன. உண்மையில் பாதை சீர்கேடுகள், கால்வாய்கள் நிறைந்து வழிவது, அல்லது இந்த மலசல கூட ட்ரைனேஜ் சிஸ்டம் என்பது அநேகமான இடங்களிலே உடைந்து கிடப்பது, பாதை சீர்கேடுகள், அல்லது மழை பெய்தால் வெள்ள காடாக கொழும்பு மாநகரம் மாறி கிடப்பது, குறிப்பாக நாங்கள் இருக்கக்கூடிய முக்கிய பகுதிகள், மையப்பகுதி என்று சொல்லக்கூடிய ஆமர் வீதி, கொட்டாஞ்சேனை, புறக்கோட்டை, இப்படி எல்லா இடங்களிலுமே மழை நீர் தேங்கி நிற்பது என்பது ஒரு ஒரு இன்று வரை அது ஒரு தொடர்ச்சியாக இருக்கின்ற ஒரு பிரச்சனை.
நான் பொட்டம்பொதுவாக அந்த பிரச்சனை என்று கேட்டது உங்களுக்கு அந்த பிரச்சனை தெரிந்திருக்கிறேன்னு பார்ப்பதற்கு நீங்கள் நீங்கள் பல பிரச்சனையை சொல்லியிருந்தீர்கள்.
இப்
மிக முக்கியமாக பல்வேறு தரப்பினரும் தற்பொழுது முன்வைக்கிற பிரச்சனை ஒன்று குப்பை பிரச்சனை, மற்றது பார்க்கிங் பிரச்சனை. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்து விட்டதாக நீங்கள் நம்புகிறீர்களா?
இல்லை, அதற்கு ஒரு தெளிவை நான் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர், ஆளுங்கட்சியிலே இருக்கு ஒரு ஒரு ஆளுங்கட்சியிலே அங்கம் வகிக்கின்ற ஒரு மாநகர சபை உறுப்பினர் என்ற முறையிலே திரு பெனி அவர்களே கடந்த ஜூன் மாதம் தான் கொழும்பு மாநகர சபையிலே புதிய மேயர், தேசிய மக்கள் சக்தியினூடாக புதிய மேயர் நுடைய தலைமையிலே புது ஆட்சி அமைந்திருக்கின்றது. இந்த பார்க்கிங் பிரச்சனை அல்லது இரண்டுமே குப்பைகள் சம்பந்தமான இரண்டு விடயங்களும் வந்து சட்ட ரீதியான ஒரு பிரச்சனை. அதாவது வருடத்துக்கு ஒரு முறை அல்லது இரண்டு வருடத்துக்கு ஒரு முறை டெண்டர் டெண்டர் மூலமாக.
இறுதி நேரத்திலே, அதாவது ஆட்சிகள் மாறுகிற பொழுது டெண்டரை மாற்றக்கூடிய அதிகாரம் இல்லையா?
நியாயமான ஒரு கேள்வி, அது முடியாது. ஏனென்றால் இது சட்ட சிக்கல். சட்ட ரீதியாக ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திட்டு ஒரு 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 குழுவினருக்கு அந்த பார்க்கிங் வாகனங்கள் தரிப்பிடம் சம்பந்தமாகவோ அல்லது குப்பை கூலங்கள், ஏனென்றால் இப்பொழுது இந்த அரசாங்கம் கொண்டு வந்த திட்டங்கள் அல்ல தானே இது. இதை இதுக்கு முன்னதாக இருந்தவர்கள் கொழும்பிலே வாகன தரிப்பிடங்களுக்கு சில தனியார் நிறுவனங்களுக்கு டெண்டர் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் குப்பை அகற்றும் பணிகளும் டெண்டர் மூலமாக தனியார் நிறுவனங்களுக்கு கொடுத்தாயிற்று. ஆகவே நாங்கள் வந்து ஆறு மாதம் தான் ஆகின்றது. ஆக இந்த ஒப்பந்தங்கள் எல்லாம் இதற்கு முன்னதாக போடப்பட்ட ஒப்பந்தம். இடையிலே உடனடியாக நாங்கள் இந்த பார்க்கிங் பிரச்சனை தீர்ப்பதென்றால் அல்லது குப்பை பிரச்சனை தீர்ப்பதென்றால் புதிய அவர்களை அல்லது புதிய புதிய முறைமை ஒன்றும் இருக்கின்றது. நான் அதை இரண்டாவதாக சொல்கின்றேன். புதிய முறைமையில நாங்கள் புகுத்துவது என்றால் ஒரு சட்ட சிக்கல் இருக்கின்றது. அதை ஏற்கனவே கொடுத்தவர்களுடைய விடயத்தை உடனடியாக நாங்கள் உடை தெரிய முடியாது. அவர்கள் அந்த கொழும்பு மாநகர சபைக்கு எதிராக நீதிமன்றம் செல்லலாம்.
சரி, சட்ட பிரச்சனை இருக்கிறது, சரி. இப்போது அவர்கள் சீரில்லாமல் செய்கிறார்கள் என சொல்கிறோம் அப்படின்ற குற்றச்சாட்டுகள் இருக்கிறது தானே.
ஆமா,
அப்படி என்ன தரப்பினரை அழைத்து அவர்களுக்கு நிபந்தனைகளை விதித்து உங்களுக்கு இப்படியான உங்களுக்கு எதிராக அப்படி குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, அதை நீங்கள் சரியாக செய்யணும், செய்யாமல் இருக்க இயலாது அப்படின்னு சொல்லி உங்களா உங்களால் அவர்கள் மீது நிபந்தனைகள் வைக்க முடியாது.
செய்தாயிற்று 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 அதாவது இப்பொழுது நீங்கள் எடுத்துக்கொண்டால் கொழும்பு மாநகர சபையிலே கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நிலையியற் குழுக்கள், ஸ்டாண்டிங் கமிட்டிஸ். இப்பொழுது என்னை எடுத்துக்கொண்டால் நான் கொழும்பு மாநகர சபையினுடைய சுத்தம் சுகாதாரம் பேணல் சம்பந்தமான நிலையியற்குழுவின் தலைவராக நான் இருக்கின்றேன்.
அப்போ சரியான ஒரு ஆள்கிட்ட இந்த கேள்வி நான் கேட்டிருக்கேன்.
<laughs> அதே போன்று அதே போன்று டிராஃபிக் கமிட்டி என்று ஒன்று இருக்கின்றது, அதற்கு ஒரு தலைவரும் இருக்கின்றார். நீங்கள் சொன்னது போன்று இது ஒரு பாரிய இந்த தேர்தலிலேயே கொழும்பு மாநகர சபை தேர்தலிலேயே இந்த பார்க்கிங் சம்பந்தமான ஒரு பிரச்சனை என்பது ஒரு பாரிய பிரச்சனையாக முன்வைக்கப்பட்டது. ஆகவே உடனடியாக சட்ட ரீதியாக அதை எவ்வாறு அணுகுவது என்பது சம்பந்தமாக அவர்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எதிர்வரும் காலங்களிலே அதற்குரிய சரியான நடவடிக்கை எடுப்பார்கள். இதே போன்று நீங்க சொன்ன மாதிரி அந்த தனியார் நிறுவனங்கள், அதாவது அந்த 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 என்ன சொல்றது அந்த கான்ட்ராக்ட்ஸுகளை பெற்றுக்கொண்ட தனியார் நிறுவனங்களை சார்ந்தவர்கள், அதே போல் அவர்களுடைய ஊழியர்கள், அவர்கள் எல்லோரையும் அழைத்து இரண்டு மூன்று என்ன சொல்றது சுற்று பேச்சுவார்த்தைகளாம் நடந்து, நீங்கள் இப்படி தொடர்ந்து எங்களுக்கு சட்டமும் இருக்கின்றது தானே, உங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி சட்ட ரீதியாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த சட்டம் அவர்கள் அதற்குரிய அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்ட முறையில் அவர்கள் செயல்படாத பட்சத்தில் உடனடியாக அதை அதை ரத்து செய்யக்கூடிய அதிகாரமும் இருக்கின்றது. ஆகவே அவர்களை அழைத்து அந்த மாதிரியான என்ன சொல்றது உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும். இது ஒரு விடயம். எதிர்காலத்திலே இப்பொழுது உலகமயமாக்கல், உலகம் முன்னேறி கொண்டு இருக்கின்றது, எல்லாமே டிஜிட்டல் முறைமைக்கு வந்துவிட்டது. ஆகவே கொழும்பு மாநகர சபை அதை பரிசீலித்துக் கொண்டிருக்கின்றது. எதிர்காலத்திலே இப்படி தனியார் நிறுவனங்களுக்கு கொடுப்பது அதே நேரத்திலே டிஜிட்டல் முறைமையிலே நீங்கள் எங்கு போனாலுமே உடனடியாக அந்த இடத்திலே யார் இருந்தாலும் அந்த உங்களுக்கு தெரியும் தானே கார்டு முறைமையிலே எங்களுடைய அந்த
எனக்கு தெரிந்த கொழும்பிலே ஆரம்பத்திலே இது இந்த முறைமை கொண்டு வரப்பட்டது, ஆனால் வெற்றி அளிக்கவில்லை என்கின்ற,
ஓ அது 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 ஒரு சில என்ன சொல்லுவது அது அது ஒரு நாளைக்கு வெளிநாட்டு கம்பெனி ஒன்றுக்கு அந்த மாதிரியான கொடுத்து ஏதோ அது அதில் ஒரு குழப்ப நிலைமை, அது முழு கொழும்புக்கும் அதை செயல்படுத்த முறைய முடியாமல் போனதால் நான் நினைக்கின்றேன் எதிர்வரும் காலங்களிலே நான் நினைக்கின்றேன் இந்த டிஜிட்டல் முறைமையை பயன்படுத்தி அப்பொழுது நீங்கள் ஒரு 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 வாகனத்தை எந்த இடத்திலே தரிக்க சென்றாலுமே அது டிஜிட்டல் முறைமையிலே அந்த பணத்தை இப்பொழுது உங்களுக்கு தெரியும், தமிழகத்துக்கு நீங்கள் சென்று சாதாரணமாக ஒரு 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 நடைபாதையிலே செல்லு கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஒரு இளநீரை வாங்கி கொடுத்து விட்டால் கூட உடனடியாக ஜிபே, ஒரு சாதாரண ஜிபே என்பது ஒரு இளநீர் கொடுத்தால் கொடுத்தால் கூட, அல்லது ஒரு ஒரு ஆட்டோ வண்டியிலே நீங்கள் சென்றீர்கள் உடனே ஜிபே என்ற சிஸ்டம். ஆகவே இந்த சிஸ் இந்த முறைமை அடுத்த ஆண்டு அளவிலே எங்களுடைய கொழும்பு மாநகர சபை கொண்டு வ கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி
அதாவது மக்கள் எதிர்பார்த்த மாற்றம் வரும்.
மக்கள் எதிர்பார்த்த மாற்றம் வந்து கொழும்பு மாநகர சபை இருக்கட்டும், ஒன்று உங்களுக்கும் தெரியும், மா நாட்டு மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கின்றார்கள். மக்கள் எதிர்பார்த்த பெரிய மாற்றம் என்னவென்றால் ஊழல்கள் ஒழிய வேண்டும்.
சரியா? ஊழல்கள் ஒழிய வேண்டும். அரச செலவினங்கள், அதாவது நான் எப்பொழுதுமே சொல்லுகின்ற ஒரு ஒரு விடயம், இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது அமைச்சர்கள் ஆகாயத்திலிருந்து வந்தவர்கள் அல்ல, அவர்களும் எங்களை போன்ற மனிதர்கள். இலவசமாக எங்களுடைய மக்களுடைய வாக்குகள், மக்களுடைய நான் எந்தவித பணமும் செலவழிக்காமல் மக்கள் என்னை மாநகர சபை உறுப்பினராக தெரிவு செய்தார்கள். அவர்களுக்கு சேவை செய்ய வேண்டிய ஒரு கடமை எனக்கு இருக்கின்றது. ஆகவே மக்கள் எதிர்பார்த்த பெரிய மாற்றம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது.
நிச்சயமாக நீங்கள் மக்கள் எதிர்பார்த்த
ஊழல் இல்லை, ஊழல் இல்லை, பெரிய பெரிய அரசாங்கத்தினால் செலவு செய்கின்ற செலவெல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. மக்கள் எதிர்பார்த்த ஒரு எதிர்பார்க்காத பெரிய மாற்றம் நடந்து கொண்டிருக்கின்றது.
நிச்சயமாக மக்கள் எதிர்பார்த்த மாற்றம் எதிர்பார்க்காத மாற்றம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க. இந்த நேரத்தில் தான் இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்கிற பொருத்தமாக இருக்கும். நீங்கள் மாகாண சபையுடைய முன்னாள் உறுப்பினராக செயற்பட்டிருக்கிறீர்கள். தற்பொழுது தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். மாகாண சபை தேர்தலுக்கான நடவடிக்கைகள் ஆரம்பமாகி இருப்பதாக ஆளுந்தரப்பே சொல்கிறது. மாகாண சபை நடத்தப்பட போகிறது. பிமல் ரத்நாயக பாராளுமன்றத்திலே சொன்னார், அந்த அமைச்சு மீதான விவாதம் வருகிற போது அது தொடர்பான சில விடயங்களை முன்வைக்கப் போவதாக சொல்லியிருக்கிறார். தேர்தல் ஒன்று அறிவிக்கப்படுமாக இருந்தால் உங்களுடைய நகர்வு சுயாதீனமாகவா தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்தா?
அதாவது இப்போதைக்கு வந்து முதலில் மாகாண சபை தேர்தல் ஒன்று இப்போ எல்லோரும் அறிவித்திருக்கின்றார்கள். கௌரவ ஜனாதிபதி அவர்கள் கூட இந்த இந்த பட்ஜெட்டிலே நான் நினைக்கின்றேன் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான நான் நிதி ஒதுக்கீடு கூட செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக மாகாண சபை தேர்தல் ஒன்று நடத்தப்பட வேண்டும். நான் மாகாண சபை உறுப்பினராக இருந்திருக்கின்றேன். மாகாண சபை ஊடாக நிறைய தமிழ் கல்வி விடயங்களுக்கு நான் நிறைய உதவிகளை செய்திருக்கின்றேன். ஆகவே கல்வி ரீதியாக இந்த மாகாண சபை ஊடாக நிறைய உதவிகளை செய்ய முடியும். ஆக மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். கூடிய சீக்கிரம் அடுத்த ஆண்டு அளவிலே நடத்தக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. அந்த மாதிரியான ஒரு தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னதாக தேர்தல் வருகின்ற பொழுது நாங்கள், ஏனென்றால் நான் இப்பொழுது தனிநபராக இங்கே வந்திருக்கின்றேன், நாங்கள் பல புஷ்பநாதன் என்கின்ற சக உறுப்பினர் என்னுடன் இருக்கின்றார். இதை தவிர்த்து எங்களுடைய சுயாதீன அணி ஒரு குழுவாக இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே நான் தனிப்பட்ட ரீதியாக முடிவெடுக்க முடியாது. அவ்வாறு ஒரு தேர்தல் அறிவிக்கும் பட்சத்தில் நாங்கள் குழுவாக இணைந்து எதிர்காலத்திலே தீர்மானங்களை நாங்கள் எடுப்போம்.
இந்த இடத்துல குழுவாக நீங்கள் தீர்மானங்களை பின்னர் எடுக்கலாம். உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் என்னவாக இருக்கிறது மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பிலே?
எது சம்பந்தமாக? நிச்சயமாக நாங்கள் மாகாண சபை தேர்தலை போட்டியிடுவோம். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
நீங்கள் அப்படி மாகாண சபை தேர்தல் அறிவிக்கப்பட்டால் உங்களுடைய உறுப்பினர் உங்களோட மா கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் பதவியை விட்டு விலகி தேர்தலில் போட்டியிடுவீர்களா அல்லது வேறு உறுப்பினர்களுக்கு வாய்ப்பு வழங்குவீர்களா? எப்படி?
இல்லை, அதுதான் சொன்னேன். நான் வந்து இப்போ நான் மாகாண சபை உறுப்பினராக ஏற்கனவே இருந்திருக்கின்றேன். எனக்கு வந்து ஏன்னா எங்களுடைய கிட்டத்தட்ட நூற்றி பதினேழு உறுப்பினர்கள் நாங்கள் போட்டியிட்டு இருக்கின்றோம். நான் தொடர்ந்தும் இந்த இந்த நகரசபை உறுப்பினராக, அதாவது அனுபவ ரீதியாக நான் தொடர்ந்து இயங்க வேண்டும் என்று எல்லோரும் சேர்ந்து என்னையும் பல புஷ்பநாதன் அவர்களையும் தெரிவு செய்து இருக்கின்றார்கள். ஆக மாகாண சபை தேர்தல் ஒன்று வரும் பொழுது அவ்வாறு வரும் இன்னும் இன்னும் ஒருவருக்கு நாங்கள் ஏன் நான் ஒருவர் அல்ல இரண்டு பேர் நாங்கள் வெற்றி பெறுவோமே, ஆனால் அந்த இரண்டு மாநகர சபை உறுப்பினர்களும் அந்த ஏற்கனவே இருக்கின்ற எங்களுடைய குழுவிலே இருந்து தெரிவு செய்யக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு இருக்கின்றது.
நிச்சயமாக தொடர்ச்சியாக மாகாண சபை தேர்தல் பற்றி பேசிவிட்டோம், ஆளுந்தரப்பிற்கு எதிரான போராட்டங்கள் பல்வேறு விடயங்களை பேசிவிட்டோம். வரவு செலவு திட்டம் ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் இந்த வரவு செலவு திட்டம் எப்படியான வரவு செலவு திட்டம், உங்களுடைய நிலைப்பாடு
இல்லை, இப்போதைக்கு வரவு செலவு திட்டம் என்பது பெரிதாக யாருமே விமர்சிக்க, ஏனென்றால் இந்த அரசாங்கம் ஜனாதிபதி பதவியேற்று ஒரு வருடம், ஓ ஜனாதிபதி பதவியேற்று ஒரு வருடம் தான் ஆகின்றது.
கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுவோம்.
இதற்கிடையில் பாராளுமன்ற தேர்தல் நடந்தாக்க எட்டு மாதங்கள் ஏதோ இருக்கின்றது. ஆகவே ஒரு அளவுக்கு யாருமே எதுவுமே இப்பொழுது அதான் நீங்கள் முதல் சொன்ன விடயம், நாங்கள் தமிழராக மலையக சமூகம் என்ற முறைமையிலே எங்களுடைய மக்களுக்கு நானூறு ரூபாய் சம்பளம் உயர்த்தி கொடுத்தார் என்று ஒரு விடயமாவது நடந்தது என்றால் அது ஒரு பெருமைக்குரிய விடயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த வரவு செலவு திட்டம் என்பது எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, யாருமே பெரிதாக எதுவுமே இதை பற்றி விமர்சிக்கக்கூடிய எந்த விடயங்களும் இல்லை. ஆகவே ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த வரவு செலவு திட்டம் என்பது மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள், நாங்களும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம்.
நிச்சயமாக இன்றைய தினம் எங்களுடைய இன்றைய நிகழ்ச்சியிலே பல்வேறு விடயங்களை பார்த்திருக்கிறோம். மலையக மக்கள் தொடர்பிலான அந்த இருநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பு, அதே போன்று மாகாண சபை தேர்தல், அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டங்கள் என பல விடயங்களை இன்றைய தினமும் நாங்கள் பேசியிருக்கிறோம். இன்றைய தினம் எங்களோடு கொழும்பு மாநகர சபையினுடைய சுயாதீன அணியினுடைய உறுப்பினர் கே டி குருசாமி இணைந்திருந்தார். இவர் முன்னாள் மா மாகாண சபை உறுப்பினராக செயற்பட்டிருக்கிறார். எங்களுடைய அழைப்பை ஏற்று இன்றைய தினம் எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்தமைக்கு நன்றி.
நன்றி நன்றி. Thank you.
மீண்டும் நாளைய தினமும் பல்வேறு விடயங்கள் தொடர்பிலே அவதானம் செலுத்துவோம். வணக்கம்.
இன்று.